So hi friends, hi aspirants, எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழில் பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஸோ ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தொடர்வகை அறிதல், அதாவது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. ஸோ இந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறமா யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த ஒரு டவுட்டும் வராது. அந்த மாதிரி தான் நான் ஷார்ட்கட்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம டேரெக்டாக வந்து இப்போ டாபிக் வந்து போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு தன்வினை வாக்கியம். ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மீனிங் இருக்குது. தன்வினை அப்படின்னா என்னதுன்னா தான் செய்யக்கூடிய ஒரு வினை. வினை அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை நம்ம செய்யக்கூடிய செயல்களாக இருக்கலாம். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வினை. ஸோ தன் வினை வாக்கியம் அப்படின்னா தானே செய்யக்கூடிய ஒரு வினை வந்து நம்ம வாக்கியமாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து நாம்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பதிலாக எழுவாய் அப்படின்னு சொல்லணும். ஒரு செயலை வந்து பார்த்திங்கன்னா யார் செய்யறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எழுவாய். அதுக்கப்புறமா எந்த பொருளை வைத்து அந்த வேலை செய்கிறார்களோ அது வந்து செய்யப்படு பொருள். அதுக்கப்புறமா எந்த பொருளை வைத்து நம்ம எந்த மாதிரி பயன் வந்து நமக்கு அந்த வேலை செய்யறதுனால கிடைக்குது அப்படிங்கிறது பயனிலை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை இது பார்க்குறதுக்கு முன்னாடி நார்மலாக ஒரு சொற்றொடர் அப்படிங்கிறது எந்த ஃபார்மேட்டில் வந்து அமையணும் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நம்ம இந்த நாலு டாப்பிக்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் வந்து பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு சொற்றொடர் இருக்குது அப்படின்னா அது எப்படி அமையணும் அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு எழுவாய் வரும், அப்புறம் செகண்ட் நடுவில் வந்து செய்யப்படு பொருள், கடைசியில் வந்து பயனிலையில் முடியும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு சொற்றொடர் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது சம் சேஞ்சஸ் வரும்போது தான் இது வந்து வினை வாக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து பாடம் படித்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதில் முருகன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பார்த்தோன்னே தெரியும், எழுவாய். பாடம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். படித்தான் அப்படிங்கிறது அந்த பாடத்தினால் அவன் படிக்கக்கூடிய ஒரு பயனை வந்து பெறுகிறான். ஸோ படித்தான் அப்படிங்கிறது பயனிலை. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம யார் படித்தா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த இடத்துல எழுவாய் அப்படிங்கிறது முருகன் அப்படின்னு சொல்லி பதில் வரும். ஸோ முருகன் பாடம் படித்தான், இது வந்து யார் பாடம் படித்தான் அப்படின்னு கேட்டாங்கன்னா முருகன் பாடம் படித்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த இடத்துல முருகன் அப்படிங்கிறது எழுவாயாக வந்துடும். ஸோ முருகன் வந்து எதை படித்தான் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாடத்தை படித்தான். அப்போ அந்த பாடம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருளாக ஆகிவிடும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு சொற்றொடர். இதில் தன்வினை வாக்கியம்னா எழுவாய் வந்து பார்த்திங்கன்னா தானே வந்து ஒரு செயலை வந்து செய்யக்கூடியது, அல்லது தானே ஒரு செயலை வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் ஒரு வேலையை வந்து எழுவாய் செய்கிறது அப்படின்னா அது வந்து